வணக்கம். ஸ்ரீ துர்க்கை பாடல். துர்க்கை அம்மா தாயே, உன்னை சேவித்து எழுந்திருந்தேன். தேவி வடிவங்கண்டேன், வச்சிரங்கிரீடங்கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சவுரி முடி கண்டேன், தாழைமடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறைபோல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவங்கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலையசைய கண்டேன், கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்க கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனங்குளிரக் கண்டு மகிழ்ந்தேன் அடியாள் துர்க்கையே உன் தாளடியில் நான் பணிந்தேன். அம்மா துர்காவே நீ எங்களுக்கு அருள்வாயே, உலகம் முழுவதையும் அன்பாலே நிறைத்திடுவாயே. அம்மா துர்காவே நீ எங்களுக்கு அருள்வாயே, உலகம் முழுவதையும் அன்பாலே நிறைத்திடுவாயே. என் உள்ளம் முழுவதுமே உன் அழகிய திருமுகமே, உன் திருவடி பணிவோமே சிம்மவாகினி தேவியே. மூலசக்தி நீதானே, வீரசக்தி நீதானே, வெள்ளி நிலா முகம் கொண்ட கருணையின் துர்க்கையே. அம்மா துர்காவே நீ எங்களுக்கு அருள்வாயே, உலகம் முழுவதையும் அன்பாலே நிறைத்திடுவாயே. மங்களம் தருவாயே அன்னை துர்காதேவியே, கேட்கும் இசையெல்லாம் நீ ஒளிப்பாய் தேவியே. பூக்களினாலே அர்ச்சனை செய்வோம் அருளும் துர்க்கைக்கு. ஓம் பராசக்தியே, ஓம் ஞான சக்தியே, திரிசூலம் கொண்டவளே, சிங்க வாகனம் ஏற்றவளே, அம்மா துர்காவே நீ எங்களுக்கு அருள்வாயே, உலகம் முழுவதையும் அன்பாலே நிறைத்திடுவாயே. மக்கள் அனைவருமே போற்றும் துர்க்கையே, காளி வடிவம் காட்டி நீ காட்சி தந்தாயே. நவராத்திரி நாயகியாக விளங்கும் துர்க்கையே, அன்னம் அளித்திடும் நீயே அன்னபூரணி.
வீரம் கொடுத்திடும் நீயே மகிஷி மர்தினி. அம்மா துர்காவே நீ எங்களுக்கு அருள்வாயே. உலகம் முழுவதையும் அன்பாலே நிறைத்திடுவாயே. என் உள்ளம் முழுவதுமே உன் அழகிய திருமுகமே, உன் திருவடி பணிவோமே சிம்மவாகினி தேவியே. மூலசக்தி நீதானே, வீரசக்தி நீதானே, வெள்ளி நிலா முகம் கொண்ட கருணையின் துர்க்கையே. அம்மா துர்காவே நீ எங்களுக்கு அருள்வாயே. உலகம் முழுவதையும் அன்பாலே நிறைத்திடுவாயே. நன்றி.